கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. யோவான் பதினைந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும் என்று வாசிக்கிறோம். நாம் அநேக காரியங்களை தெய்வ சமூகத்திலே நாம் கேட்கிறோம். ஆனால் கேட்கிற எல்லா காரியங்களையும் தெய்வ கரத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்கிறோமா என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும் என்று வாசிக்கிறோம். நாம் கேட்கிற எதுவாக இருந்தாலும் தேவன் நமக்கு அவற்றை அருள் செய்ய போதுமானவராகவே இருக்கிறார். ஆனால் நாம் அவரிலும் அவருடைய வார்த்தைகள் நம்மிலும் நிலைத்திருக்கும் பொழுது தேவ சித்தத்திற்கு இசைவான காரியங்களையே நாம் தேவ சமூகத்திலே கேட்போம். அப்படிப்பட்ட காரியங்களை தேவன் நமக்கு தந்து நம்மை சந்தோஷப்படுத்த அவர் உண்மையுள்ளவராகவே இருக்கிறார். ஏனென்றால் என்னுடைய சந்தோஷம் உங்களில் நிலைத்திருக்கும்படிக்கும் உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படிக்கும் இவைகளை உங்களுக்கு சொன்னேன் என்று பதினோராம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். தேவன் நாம் கேட்கிற எல்லா காரியங்களையும் நமக்கு தருவதற்காகத்தான் சகலவற்றையும் உண்டாக்கி உருவாக்கி வைத்திருக்கிறார். ஆனால் நாம் தேவனுக்குள்ளாக நிலைத்திருக்கும் பொழுது, தேவ வார்த்தை நம்மிலே நிறைந்திருக்கும் பொழுது தேவன் இப்படிப்பட்ட நன்மைகளை சுதந்தரிக்க நமக்கு போதுமானவராகவே இருக்கிறார். அநேக நேரங்களிலே நாம் நெருக்கப்படும் பொழுது அநேக காரியங்களை கேட்கிறோம். ஆனால் தேவ சமூகத்திலே நின்று தேவனுடைய வார்த்தை நமக்கு உண்டாகிறதா என்பதை நாம் அந்த நேரங்களிலே கேட்டு பெற்றுக்கொள்வோமானால் அது நம்முடைய இருதயத்தை மிகவும் சந்தோஷப்படுத்துகிறதாய் சமாதானத்தின் பாதையிலே நம்மை நடத்துகிறதாகவே இருக்கும். ஆகவே நம்முடைய இருதயம் வசனத்தால் வார்த்தையினாலே நிரப்பப்படும் பொழுது நாம் கேட்கிற, நினைக்கிற, எதிர்பார்க்கிற எல்லா காரியங்களையும் தேவன் நமக்கு வாய்க்க பண்ணுவார். இங்கு சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது உம்முடைய வாக்கை என் இருதயத்திலே வைத்து வைத்தேன் என்று சொல்லுகிறார். ஆகவே நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்ய முடியாது என்று நாம் வாசிக்கிறோம். நாம் பாவம் செய்யாதபடி தேவனுக்கு விரோதமான காரியங்கள் நம்மளுடைய வாழ்க்கையிலே காணப்படாதபடி உலகத்தின் அசுத்தங்களுக்கு நாம் விலக்கி பாதுகாக்கப்பட வேண்டுமென்றால் தெய்வ வார்த்தையினால் நம்முடைய இருதயம் நிரப்பப்பட்டதாக இருக்க வேண்டும். வசனத்தால் நிரப்பப்படாத நம்முடைய இருதயத்திலே சத்துரு களைகளை விதைத்துவிட்டு செல்ல அநேக வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே நாம் இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தை, கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிக்கிறவர்களாய் இருக்கும் பொழுது தேவன் நமக்கு புல்லுள்ள இடத்திலே நம்மை நடத்த நம்மை அமர்ந்த தண்ணீர் அண்டையிலே நம்மை அமர பண்ண அவர் நம்மோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். நாம் வேதத்தை நேசிக்கும் பொழுது நமக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, நமக்கு இடறல் இல்லை என்று வாசிக்கிறோம். எகிப்திலுள்ள ஜனங்கள் அன்று இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தை விட்டு வெளியே வந்து தேவன் வனாந்தரத்திலே நடத்தி வரும் பொழுது அவர்கள் மன்னாவை எதிர்பார்த்து ஒவ்வொரு நாளும் காலையிலே அந்த மன்னாவை வாஞ்சித்து பொறுக்கிறவர்களாய் இருந்தார்கள். காலம் செல்ல செல்ல அந்த வி விருப்பமாய் இருந்த அந்த மன்னா வெறுப்பாய் மாறி போனது. எண்ணாகமம் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஐந்து ஆறாம் வசனத்திலே அவர்கள் மன்னாவை வெறுத்த பொழுது தேவனும் அவர்களை வெறுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். நாம் கர்த்தருடைய வேதத்தை எவ்வளவு அதிகமாய் நேசித்து வாசிக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவாய் தேவன் நம்மை ஆசீர்வதிக்க போதுமானவர். நான் உம்முடைய சத்தியத்திலே ப பிரியமுள்ளவனாய் இருக்கிறேன், நாள் முழுவதும் அது என் தியானம் என்று சங்கீதக்காரன் சொல்கிறார். ஆகவே நம்மளுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், செயல்கள் எல்லாம் கர்த்தருடைய வார்த்தையிலே நிலைத்திருக்கும் பொழுது கர்த்தர் நாம் கேட்கிற வேண்டிக் கொள்ளுகிற எல்லா காரியங்களுக்கும் அவர் பதில் தர போதுமானவர். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். அவருடைய வார்த்தையை எதிர்ப்பாரில்லை என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, நீர் எங்களுக்கென்று வைத்த நல் வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். அதை எதிர்ப்பதற்கு ஒருவருக்கும் அதிகாரமில்லை. எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் கேட்கிற எதிர்பார்க்கிற எல்லா காரியங்களையும் வாய்க்க பண்ணுகிறவர். உடைய வார்த்தையை எங்கள் இருதயத்திலே வைத்து கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.